கனடியர்கள் அமெரிக்காவை நோக்கி சுற்றுலாவுக்காக வருகை தருகின்ற வீதம் குறைவடைந்திருப்பதன் காரணமாக அமெரிக்காவிலே பதினான்கு வீதம் சுற்றுலாத்துறையிலே வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜப்பானிலே ஏற்பட போகின்ற இந்த பூமி அதிர்ச்சியால் மூன்று லட்சம் மக்கள் இழக்க நேரிடும் என்றும் ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் சொத்து மதிப்புகள் இழப்பீடுகளாக ஏற்பட இருப்பதாகவும் ஜப்பான் தெரிவித்திருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்களேன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் எனது காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இன்று ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி, இனியதொரு மாதம் புலர்ந்திருக்கிறது. இந்த முதல் நாளிலே உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி கொள்கின்ற இதே வேளையில் இன்று உலகத்திலும் இலங்கையிலும் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய தினம் முதலாவதாக நாங்கள் பார்க்க இருப்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இந்த மாதம் கனடாவுக்கான தராஃபை அறிவிக்கப் போகிறார் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாளைய தினம் அவரது அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அதே வேளையில் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த இறக்குமதி வரியினால் அமெரிக்காவும் பெரிய பாதிப்பினை சந்தித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கின்ற பலர் அது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற அதே வேளையில் அமெரிக்காவிற்கு வருகின்ற கனடிய சுற்றுலா துறை இப்பொழுது வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கனடியர்கள் அமெரிக்காவை நோக்கி சுற்றுலாவுக்காக வருகை தருகின்ற வீதம் குறைவடைந்திருப்பதன் காரணமாக அமெரிக்காவிலே பதினான்கு வீதம் சுற்றுலாத்துறையிலே வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே பார்க்க போனால் இதனால் பல பாதிப்புகள் ஏற்படுவதாக அமெரிக்கர்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், காருக்குரிய உதிரி பாகங்கள் கனடாவிலிருந்து தான் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு வந்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது இந்த இறக்குமதி வரி வந்திருப்பதன் காரணமாக அமெரிக்காவிலே வாகன உதிரி பாகங்களது விலை ஏறப்போகிறது. எனவே அமெரிக்கர்கள் பலர் இருக்கிறார்கள், அந்த பழைய காரினை விரும்புபவர்கள், அதாவது பழமை விரும்பிகள் பலர் இருக்கிறார்கள். பல எத்தனையோ வருடங்களுக்கு முற்பட்ட காரினை வைத்து அதனை மொடலாக ஓடித்திருக்கின்ற பலர் இருப்பார்கள். இப்பொழுது அவர்கள் மத்தியில் ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த காருக்குரிய பார்ட்ஸ் வாங்குவதற்குரிய இந்த விலைகள் இப்பொழுது எகிறப்போகிறது. எனவே இதனால் அமெரிக்கர்கள் பாதிக்கப்பட போகிறார்கள். இதே வேளையில் ட்ரம்ப் சட்டங்களை மாற்றி மூன்றாவது முறையாகவும் தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக வருவதற்குரிய வேலை திட்டங்களை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா மக்கள் தன்னை அதிகம் விரும்புகிறார்கள். எனவே நான் மூன்றாவது தடவையாகவும் ஜனாதிபதியாக வருவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யப்போகிறேன் என்பது போன்று இப்பொழுது தெரிவித்து இருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இப்பொழுது ஜப்பான் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து பெரிய அதிர்ச்சியை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. ஜப்பான் நாடு மிகப்பெரிய ஒரு நில அதிர்வை ஏற்படுத்தப் போவதாக அந்த அரசு அறிவித்து இருக்கிறது. ஜப்பானிலே ஏற்பட போகின்ற இந்த பூமி அதிர்ச்சியால் மூன்று லட்சம் மக்கள் இழக்க நேரிடும் என்றும் ஒன் பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் சொத்து மதிப்புகள் இழப்பீடுகளாக ஏற்பட இருப்பதாகவும் ஜப்பான் தெரிவித்திருக்கிறது. இது உலகத்தின் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட கட்டிடங்கள் உடைந்து விழுகுவதற்குரிய சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இதனால் எத்தனையோ ஆண்டு பின்னுக்கு நகரப்போவதாகவும் ஜப்பான் எதிர்வு கூறி இருக்கிறது. இலங்கையின் பக்கம் செல்வோமாக இருந்தால் ஏப்ரல் முதலாம் தேதியை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஏப்ரல் முதலாம் தேதி தான் இந்த இலங்கையிலே பாரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த கோத்தபாய ராஜபக்சவை பதவியிலிருந்து நீக்கிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. மக்கள், அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச என்பவர்களது ஆட்சி காலம் எப்படி இருந்தது என்று சொல்லி பல்வேறுபட்ட நாடுகளிலே அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன என்பதை நாங்கள் எல்லோருமே அறிவோம். ஆனால் இலங்கை போன்ற இந்த அடக்குமுறை மிக்க ஒரு காலகட்டத்திலே அங்கே மக்கள் கிளர்ந்தெழுந்தார்கள் என்பது பாரிய ஒரு பிரச்சனையாக பேசப்பட்டிருந்தது. மக்கள் கிளர்ந்தெழுந்திருக்கிறார்களா, மக்கள் இப்படி போராட்டம் செய்கிறார்களா என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த நாட்டிலே அந்த போராட்டம் இடம்பெற்று அந்த அரசாங்கத்தையே நாட்டை விட்டு துரத்தும் அளவிற்கு அந்த போராட்டம் வலுவடைந்திருந்த அந்த நாள் இன்று இந்த ஏப்ரல் முதலாம் தேதி தான் அந்த போராட்டம் ஆரம்பித்திருந்தது. ஜனாதிபதி மாளிகை அமைந்திருந்தது என்று சொல்லப்படுகின்ற அந்த வீட்டின் முன்னால் மக்கள் ஒன்று திரண்டு அந்த ஜனாதிபதிக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி அந்த ஜனாதிபதி வீட்டின் முன்னால் போலீசார் வந்து கண்ணீர் புகை வீசி அந்த கலகத்தை அடக்கும் அளவிற்கு ஒரு பெரிய போராட்டம் ஜனாதிபதிக்கு எதிராக, அதாவது அரசாங்கத்தில் ஆளும் தரப்பில் இருக்கின்ற ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒரு போராட்டமாக அந்த போராட்டம் அமைந்திருந்தது. அன்றைய தினம் போலீசாரினால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த கலகக்காரர்கள் அடக்கப்பட்டிருந்தார்கள் என்பதும் ஒரு செய்தியாக இன்றைய நாள் அதை கடந்து செல்கிறது. எனவே அதை உங்களுக்கு ஒரு ஞாபக ஊட்டமாக கருதி செல்கின்றேன். இலங்கையிலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட ஊழல்வாதிகள் இந்த ஏப்ரல் மாதத்திலே கைது செய்யப்பட போகிறார்கள் என்று ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். இருபத்தி ஓராம் திகதிக்கிடையில் ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் நாமல் ராஜபக்ச இப்பொழுது ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். தங்களது தந்தை தொடர்பாக, மஹிந்த ராஜபக்ச தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை பலர் தெரிவித்து வருகிறீர்கள். ராஜபக்ச என்பவரை நீங்கள் ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு நெருங்க முடியாது என்பது போன்று அவரது கருத்து அமைந்து இருக்கிறது. அதே வேளையில் மினுவான்கொட பகுதியிலே மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில், போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டதாக துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். வீதிகளிலே போதைப் பொருள் போதைப் பொருள் கடத்துபவர்களை இப்பொழுது பரிசோதிப்பதற்காக வீதிகள் எங்கிலும் வீதி தடைகள் ஏற்படுத்தப்பட்டு இப்பொழுது போக்குவரத்து போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு வீதி தடைகளில் நிறுத்தாமல் சென்ற ஒரு வாகனத்தினை துரத்தி சென்று அதனை மறிக்க முற்பட்ட வேளையில் போலீசாரிடம் இருந்த துப்பாக்கியை சந்தேக நபர் பறிக்க முற்பட்டதாகவும் அதனால் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் காயமடைந்திருக்கிறார். அவரது இடது காலிலே இந்த துப்பாக்கிச் சூடு ஏற்பட்டு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கடமையில் இருந்த ஒரு போலீசாரை வீட்டுக்குள் இழுத்து சென்று அடைத்து வைத்த ஒரு சம்பவம் ஒன்று திருகோணமலை பகுதி நிலாவளியிலே இடம்பெற்றிருக்கிறது. நிலாவளி உப்புவெளி பகுதியிலே நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்பான காணொலியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. வீதியிலே ஹெல்மெட் அணியாமல் வந்த ஒரு நபரை போலீசார் கைது செய்ய முற்பட்ட வேளையில் அவர்களுக்கும் இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட கைகலப்பு, அது யார் தாக்கினார்கள் என்பது காணொலியில் வழியாக தெரியாது விட்டாலும் கூட அவர்கள் அந்த போலீசாரை இழுத்து சென்று வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்து அவரது கையடக்க தொலைபேசிகளையும் சேதப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது போன்று அந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், பலர் அதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள், பலரது பெயர்கள் அதிலே பாவிக்கப்பட்டிருக்கின்றன. இது வீதி போக்குவரத்து போலீசார் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒரு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. இதனால் அந்த பகுதி பெருந்த பரபரப்பாக நேற்றைய தினம் காணப்பட்டதாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே வேளையில் இப்பொழுது தங்கமானது அதி உச்ச விலையை எட்டியிருப்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த இறக்குமதி காரணமாக தங்கத்தின் விலையானது தசம் மூன்று வீதத்தினால் அதிகரிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் எகிறிக்கொண்டே போகிறது. இலங்கையில் இப்பொழுது அந்த டின் வரி என்பது இப்பொழுது அமுலாக்கத்துக்கு வந்திருக்கிறது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து சகல வாகனங்களிலும் அந்த டின் வரி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதற்குரிய பதிவுகளை மேற்கொள்ளுமாறும் இப்பொழுது கேட்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எல்லோருக்குமே இப்பொழுது வரி என்று சொல்லப்படுகின்ற ஒன்று அமுல்படுத்தப்பட போகிறது. இது இலங்கையின் பக்கம் இருக்கிறது. அதே வேளையில் சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.